அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று அறுபத்தி மூணு மற்றும் அறுபத்தி நாலாம் பாடலை கவனிப்போம். மேகம் பிறந்த விதம் சொன்னார் என் நந்தி, ஆகம் இலந்தை பருவத்தில் மோகித்து போகம் தினம் செய்து புகழ் மந்தத்தே கூடில் வாகா பசியால் வழங்கும் செய்யோகமே. சையோகம் செய்ய தனித்த சுழியோடும் ஐயா அமிர்தம் அடங்கி கனலேறும் மெய்யாக விந்து விழ விழ புண்ணாகும் மையான மேகம் வளரும் கிரந்தியே. மேகம் என்ற நோய் தோன்றுவதற்கு ஆதி காரணத்தை நந்தி பகவான் எனக்கு சொன்னார். அதை கூறுகிறேன் கேள். சிறு வயதில் இளமை பருவத்தில் பெண் மேல் மையல் கொண்டு மோகித்து தினந்தோறும் உடல் உறவு கொள்வதால் வாயுவானது சுழித்து ஓடும். அச்சமயம் உடம்பில் இருக்கும் குளிர்ச்சி நீங்கி உடம்பில் வெப்பம் உண்டாகும். மேலும் இந்த வெப்பத்தால் விந்து வெளியேறும் போது புண் உண்டாகும். இப்புண் ஆரம்பத்தில் மேகமாகவும் பிறகு கிரந்தியாகவும் வளர்கிறது. இத்துடன் நூலில் இருக்கும் உரை சரியாகிவிட்டது. எனது கருத்தை கவனிப்போம். கிரந்தி என்பது ஒருவித தோல் நோயாகும். சொரியாசிஸ் என்னும் நோயும் கிரந்தி நோயின் வகையை சார்ந்ததாகும். கிரந்தி நோய் உள்ளவர்கள் உடம்பின் தோய் கருமையுடன் காணப்படும். இந்த வித கிரந்தி நோயை எளிதில் குணப்படுத்தலாம். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.